أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه إحسانا حملته أمه كرها ووضعته كرها وحمله وفصاله ثلاثون شهرا حتى إذا بلغ أربعين حتى إذا بلغ أشده وبلغ أربعين سنة قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் பதினான்கு வசனங்களை நாம் பார்த்து முடித்திருக்கிறோம். பின்பு அல்லாஹு தாலா பதினைந்தாவது வசனம் முதல் பெற்றோர்களை பற்றி, பெற்றோர்களை தாக்கி அந்த சொற்றொடர் திரும்பி இருக்கின்றது என்பதை கடந்த ஒரு வாரமாக பெற்றோர்கள் விஷயமாக குர்ஆனும் ஹதீஸும் பேசியிருக்கக்கூடிய செய்திகளை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். அதில் நேற்றைய முன்தினம் பெற்றோர்கள் பிள்ளைகள் இந்த விஷயத்தில் அல்லாஹு தாலா வைத்திருக்கக்கூடிய மதிநுட்பமான தத்துவம் இரண்டு அடிப்படையை கொண்டிருக்கின்றது. ஒன்று, அல்லாஹு தாலா ஒரு ஆண் ஒரு பெண் இணைதலை கொண்டு ஒவ்வொரு வாரிசுகளாக கொண்டு வருவதே பிள்ளைகள் பெற்றோர்களை மதிப்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா இந்த சிஸ்டமேட்டிக்கை ஆக்கி வைத்திருக்கிறான் என்பது ஒன்றும். இரண்டாவது, நபிமார்களாகவே இருந்தாலும் அவர்கள் பெற்றோர்களை மதித்தாக வேண்டும், பெற்றோர்களுடைய விஷயத்தில் கண்ணிய குறைவு வைக்கலாகாது நபிமார்களாகவே இருந்தாலும் என்ற இந்த விஷயத்தை நாம் பார்த்து வருகின்றோம். இதில் நேற்றைய முன்தினம் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாரிசாக வந்த செய்தியும், பின்பு நேற்றைய தினம் மர்யம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாரிசாகக்கூடிய இந்த விஷயத்தை நாம் பாதியை பார்த்தோம். இப்போ மர்யம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா தேர்வு செய்கின்றான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுப்பதற்காக. ஏற்கனவே மர்யம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்தஸ்து அல்லாஹ்விடத்தில் மிக உயர்வாக இருந்தது. மர்யம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த இறையச்சத்தையும் தக்வாவையும் பார்த்துதான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தையினுடைய ஆசையே வருகின்றது. மர்யம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மெஹ்ராபிலிருந்து அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்கான உதவியை நேரடியாக பெற்றுக்கொண்டிருந்த தக்வாதாரி மர்யம் அலைஹிஸ்ஸலாம் சிறு வயதிலிருந்தே. இப்போது அல்லாஹு தாலா அந்த மர்யம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஈசா நபியை இந்த உலகத்திற்கு கொண்டு வருவதற்காக அல்லாஹு தஆலா தேர்வு செய்கின்றான். சுப்ஹானல்லாஹ், ஒருவரை கொண்டு ஒருவரை அல்லாஹு தஆலா மென்மேலும் சிறப்பாக்கி விட்டான். இப்போ இந்த இடத்துல பாருங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கருவுற்றவுடன் தனித்த ஒரு இடத்திற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அங்கு சென்றார்கள். பின்பு பிரசவ வேதனையோடு மனவேதனையையும் சேர்த்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுக்கிறார்கள். இப்போ கனத்த இதயத்துடன் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக்கொண்டு ஊருக்குள் சென்று தங்களுடைய வீட்டிற்குள் நுழைந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக ஒரு தொட்டிலை கட்டி குழந்தையை போட்டுவிட்டு அமர்ந்திருக்கிறார்கள். இப்போ இப்படிப்பட்ட நிலை இதுவரை நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். இப்போ குழந்தை பிறந்து விட்டது. இப்போ போறாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஃபஅதத் பிஹி கௌமஹா தஹ்மிலு, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக்கொண்டு சுமந்து கொண்டு தங்களுடைய ஊரின் பக்கம் அவர்கள் சென்று விட்டார்கள். இப்போ வீட்டில் போய் குழந்தையை தொட்டில்ல போட்டுட்டு மரியம் அலைஹிஸ்ஸலாம் யார் வந்து என்ன பேசுவாங்களோ, யார் வந்து என்ன கேட்பாங்களோ, இப்போ நாம என்ன பதில் சொல்ல வேண்டியது இருக்குமோ என்ற வெட்கத்தினால் கஷ்டத்தினால் மனவேதனையோடு இருக்கிறார்கள். இப்போ பிரசவ வேதனை முடிஞ்சிருச்சு. ஆனா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அப்போத்திலிருந்து இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய மனவேதனை, இப்போ என்ன நடக்குமோ, என்ன பேசுவார்களோ, யார் யார் நம்மளை எப்படி பழிப்பார்களோ என்ற மனவேதனை இன்னும் அவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. இதே மாதிரி வந்தாங்க ஊர் மக்கள். காலு யா மரியம், மரியமே, லக்கது ஜி'தி ஷைஅன் ஃபரியா, எப்படிப்பட்ட ஒரு ஒரு கேவலமான ஒரு செயலை செய்துவிட்டு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். பேச ஆரம்பிக்கிறாங்க ஊர் மக்கள். லக்கது ஜி'தி ஷைஅன் ஃபரியா, எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீர் செய்துவிட்டு வந்திருக்கிறீர். யா உக்த ஹாரூன், இது ஒரு சாரா. இன்னும் சில பேர் யா உக்த ஹாரூன், ஹாரூனின் சகோதரியே. மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு அண்ணன் இருந்தாரு, அவர் பேர் ஹாரூன், அதாவது இம்ரான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனார் ஹாரூன். யா உக்த ஹாரூன், ஹாரூனின் சகோதரியே, மாகான அபூகிம்ர சௌஇன், உன்னுடைய தந்தை கெட்டவராக இருக்கவில்லை. உங்களுடைய தந்தை இம்ரான் அலைஹிஸ்ஸலாம் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி, உங்களுடைய கெட்டை தன் கெட் உங்களுடைய தந்தை கெட்டவராக இருக்கவில்லை. ஒமா கானத் உம்முகி பகியா, உங்களுடைய தாயும் வழி தவறியவர்கள் இல்லை. என்ன மாதிரி காரியத்தை நீங்க செஞ்சுட்டு வந்திருக்கிறீங்க? மரியம் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட என்ன பதில்? ஒரு பதிலும் இல்லை. இப்படிலாம் பேசுவாங்கன்னு தெரியும். இதை நினைத்துதான் மனதில் அப்போத்திலிருந்தே வேதனையில இருந்தாங்க. இப்ப கடைசியா அல்லாஹ்விடம் இருந்து வஹி வந்தது, நீங்க எதுவும் பேச வேண்டாம், குழந்தை இருக்கக்கூடிய அந்த தொட்டிலின் பக்கம் நீங்கள் இஷாரா செய்யுங்க, வாய் திறந்து சொல்லக்கூட வேணாம், சைக்கினை காட்டுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடம் இருந்து வஹி வந்தது. ஃபஅஷாரத் இலைஹி, மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பக்கம் இஷாரா செய்றாங்க. நீங்க எப்போ இருந்தாலும் அங்க பேசிக்கங்க.
இப்போ இதை பார்க்கும்போது இங்கிருந்து தான் டேர்னிங் பாயிண்ட். இதுவரைக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பெற்றெடுத்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்த மனவேதனையை அல்லாஹு தாலா எப்படி கலைக்கிறான் பாருங்க. காலு கைஃப நுகல்லிமு மன் கான ஃபில் மஹதி சபியா. இப்ப அந்த ஊர் மக்கள் பேசுறாங்க, தொட்டிலில் இருக்கக்கூடிய குழந்தை எப்படி பேசும்? உங்ககிட்ட நாங்க பேசுறோம், நீங்க பதில் சொல்லுங்க, குழந்தைகிட்ட போய் கேட்டுக்கங்கன்னு சொல்லி கை காமிக்கிறீங்க. காலு கைஃப நுகல்லிமு மன்கான ஃபில் மஹதி சபியா, தொட்டிலில் இருக்கக்கூடிய குழந்தை எப்படி பேசும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் ஏளனமாக இப்படி பேசி முடிச்சதுதான் தாமதம். கால இன்னி அப்துல்லாஹ், ஈசா அலைஹிஸ்ஸலாம் பேசுறாங்க, குழந்தையாக தொட்டில்ல இருக்கிறாங்க. இன்னி அப்துல்லாஹ், எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை பாருங்க. உலகை ஆள பிறந்த ஒரு நபி சொல்லக்கூடிய அழகான முதல் வார்த்தை இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹ்வினுடைய அடிமை. குழந்தை பிறந்தால் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள் அப்துல்லா என்ற வார்த்தையை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன முதல் வார்த்தை. அம்மா சொல்லு, அப்பா சொல்லு, அது சொல்லு, இது சொல்லு, அதெல்லாம் இருக்கட்டும், அப்துல்லா அல்லாஹுடைய அடிமை நான் என்ற இந்த பெருமைப்பட அழகான ஒரு வார்த்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் முதலாக பேசிய வார்த்தை. இதை குர்ஆன் பேசுகின்றது, சொல்லிக் கொடுங்கள் ஒரு குழந்தையினுடைய பரக்கத். இன்னி அப்துல்லா ஆதானியல் கிதாப், எப்போ பிறந்தாங்களோ அப்போவே அவங்களுடைய ஒர்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆதானியல் கிதாப், எனக்கு அல்லாஹு தாலா வேதத்தை கொடுத்திருக்கின்றான். வஜஅலனி நபியா, என்னை நபியாகவும் ஆக்கியிருக்கிறான். குழந்தையில தொட்டிலா இருக்கிறாங்க, நபியாக அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கின்றான். எனக்கு வேதத்தையும் அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்றான். வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குன்த், நான் எங்கிருந்த போதிலும் என்னை அபிவிருத்தி செய்யப்பட்டவனாக, பரக்கத் பொருந்தியவனாக என்னை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். எந்த யூதர்களாலும் என்னை ஒன்றும் பண்ண முடியாது, எந்த கொம்பனாலும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. அல்லாஹ் தாலா எப்படி உயர்த்தினா முப்பத்தி மூணு வருஷம் கழிச்சு. இது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மாத்திரமே உரிய ஒரு தனிப்பட்ட கருணை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து. ஐனமா குன், நான் எப்போது எங்கிருந்தாலும் என் மீது அல்லாஹு தஆலா பரக்கத் செய்திருக்கின்றான். மேலும் வஅவ்சானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மா தும்து ஹய்யா, அல்லாஹு தாலா எனக்கு வசியத் செய்திருக்கின்றான் தொழுகையை கொண்டும் ஜகாத்தை கொண்டும். மா தும்து ஹய்யா, நான் உயிரோடு இருக்கும் காலமெல்லாம் நான் தொழுது கொண்டிருக்க வேண்டும். என் சொத்துக்கு நான் ஜகாத் கொடுத்து கொண்டு சதகாவை பரிபூர்ணமாக நிறைவேற்றியவனாக நான் இருக்க வேண்டும் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையில் மிக அழகான ஒரு தொனி இருக்கிறது. வஅவ்சானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி, அல்லாஹு தாலா எனக்கு வசியத் செய்திருக்கிறான் தொழுகையை கொண்டும் ஜகாத்தை கொண்டும் என்று மாத்திரம் சொல்லியிருந்தால் அது ஒரு செய்தி. ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இங்கு சொல்லக்கூடிய அழகான வார்த்தையை பாருங்க. என் இறைவன் எனக்கு வசியத் செய்திருக்கின்றான் தொழுகையை கொண்டும் ஜகாத்தை கொண்டும், மாதும் துஹையா, நான் உயிரோடு இருக்கும் காலமெல்லாம் என்று இந்த உயிரோடு இருக்கும் காலமெல்லாம் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை இருக்குதே, இப்போ நிறைய பேரை ஈசா அலைஹிஸ்ஸலாம் மிக அழகாக திட்டுறாங்க, உயிர் இருந்து நீ தொழலைனா நீ மௌத் அப்படின்றாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய அழகான வாக்கியத்தை பாருங்க. ஒருவருக்கு உயிர் இருக்கு, உயிரோடு இருக்கிறார், ஆனா அவர் தொழுவல. இவருக்கும் மௌத்துக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை, ரெண்டும் ஒண்ணுதான். இப்போ ஒருவர் தொழாமல் எப்போ இருப்பார், ஒருவர் ஜகாத் கொடுக்காமல் எப்போ இருப்பார், அவர் மௌத்தான செய்யாம இருப்பார். ஒரு மௌத், ஒரு உயிரோடு இருப்பவர் மௌத்தாகி விட்டால் மட்டும்தான் அவர் மீது கடமையாக்கப்பட்ட தொழுகை அவரை விட்டு நீங்கும். ஒருவர் மௌத்தாகி விட்டால் மட்டும்தான் அவரின் மீது கடமையாக்கப்பட்ட ஜகாத் அவரை விட்டு நீங்குமே தவிர, உயிர் இருக்கும் காலமெல்லாம் இதை சரியாக நிறைவேற்ற வேண்டும் என்று என் இறைவன் எனக்கு வசியத் செய்திருக்கின்றான். இப்ப மூணாவது அடுத்த ஆயத்தை பாருங்க, இது நம்மளுடைய டாபிக். அங்க யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா பேசினான், வபர்ரம் பிவாலிதைஹி, தங்களுடைய பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வதை அல்லாஹு தாலா நாம் அவர்களுக்கு ஏவி இருக்கின்றோம். அப்படிதான் நம்ம யஹ்யா அலைஹிஸ்ஸலாமை படைச்சிருக்கிறோம். அவரை தலைவராக்கி இருக்கிறோம், அவரை நபியாக்கி இருக்கிறோம், அவர்களுக்கு பெண்ணாசையே இல்லாமல் ஆக்கி இருக்கிறோம். அவர் மிகுந்த இறைச்சவாதியாக திகழ்வார். எல்லாம் தாண்டி பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளும்படி அவரை நாம் ஆக்கியிருக்கிறோம். இப்ப இங்கேயும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே பேசுறாங்க, என்ன என்னை அல்லாஹு தாலா வேதம் கொடுத்திருக்கின்றான், எனக்கு என்னை நபியாக ஆக்கி வைத்திருக்கின்றான், என் மீது நான் எங்கிருந்தாலும் என் மீது அல்லாஹு தாலா பரக்கத்தை சொரிந்திருக்கின்றான், தொழுகையை கொண்டும் ஜகாத்தை கொண்டும் நான் உயிரோடு இருக்கும் காலமெல்லாம் நான் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு உபதேசித்திருக்கின்றான். எல்லாம் சொல்லிட்டு சொல்றாங்க, வபர்ரம் பிவாலிததி, என் தாயிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளும்படி என் இறைவன் என்னை பணித்திருக்கின்றான். இப்ப மரியம் அலி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தாய் மட்டும்தான், தந்தை இல்லை. யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது வபர்ரம் பிவாலி தைஹி, தாய் தந்தை பெற்றோர்கள். இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு தந்தை இல்லை. வபர்ரம் பிவாலிததி, என் தாயிடத்தில் நான் நல்ல முறையில் நடந்து கொள்ளும்படி என்னை ஏவி இருக்கின்றான், என்னை அப்படித்தான் ஆக்கியிருக்கின்றான். வலம் யஜ்அல்னி ஜப்பாரன் ஷகியா, என்னை பெருமைக்குரியவனாகவோ என் தாயிடத்திலோ என்னை படைத்த ரப்பிடத்திலோ மூதேவியாக நடக்கும்படி அல்லாஹ் என்னை ஆக்கவில்லை. என்னை ரொம்ப நல்லவனாக்கி வச்சிருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் வஸ்ஸலாமு அலைய யௌம உலித்து வ யௌம அமூத்து வ யௌம உபஅஸு ஹய்யா. யஹ்யா அலைஹிஸ்ஸலாமுடைய விஷயத்தில் அல்லாஹ் சொன்னான், வஸலாமுன் அலைஹ வஸலாமுன் அலைஹி யௌம உலித. அல்லாஹ் சொன்னான், அவர் மீது அவர் பிறக்கும் போதும், அவர் பிறந்த நாளிலும், அவர் இறக்கும் நாளிலும், அவர் நாளை மறுமையில் எழுப்பப்படும் நாளையிலும் அவர் மீது சலாம் உண்டாகட்டும். இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களே அதே துணியில சொல்றாங்க, வஸ்ஸலாமு அலைய யௌம உலித்து, நான் பிறக்கும் நாளிலும் என் மீது சலாம் உண்டாகி இருக்கிறது. வயௌம அமூத்து, நான் மௌத்தாகும் நாளிலும் இன்ஷா அல்லாஹ் என் மீது சலாம் உண்டாகும். வயௌம உபஅஸு ஹய்யா, நான் உயிரோடு எழுப்பப்படக்கூடிய நாளிலும் என் மீது சலாம் உண்டாகும் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வளவும் பேசி முடிக்கிறாங்க. இப்போ இதை பேசி முடிச்சதுக்கப்புறம் தொட்டில்ல குழந்தையா இருக்கக்கூடிய நேரத்தில் பேசி முடித்ததும் இப்போ அல்லாஹ் சொல்றான், ஸாலிக ஈசா இப்னு மரியம். இப்போதான் அல்லாஹ் என்ட்ரி கொடுக்குறான், இவர் தான் மரியமின் மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம். எப்படி ஆக்கணும் பார்த்தீங்களா? இப்போ ஒரு நிமிஷத்துல ஒரு நொடி பொழுதில் ஊர் மக்களை அத்தாட்சியாக என்ன நடக்க போகுது, என்ன ஆக போகுது என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கே தெரியாமல் இருந்த நொடி பொழுதில் அல்லாஹு தாலா தொட்டிலில் இருக்கக்கூடிய குழந்தையிலிருந்தே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பேச வைத்து இந்த சமூகத்திற்கு மிக அழகான விஷயத்தை முன்னோடியாக இறை தூதராக அல்லாஹு தாலா கொண்டு வந்து காட்டினான். இப்போ சப்ஜெக்ட் என்னன்னா, இப்படிப்பட்ட அற்புதத்தில் பிறந்த குழந்தையாக இருந்தாலும் தாயிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தள்ளாடக்கூடிய வயதில் குழந்தை பிறந்து அல்லாஹு தாலா அற்புதமாக இதை ஆக்கியிருந்தாலும் இந்த சம்பவத்தை வரலாற்றை பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அற்புதங்களில் பிறக்கப்பட்ட குழந்தைகளுக்கு கூட விதிவிலக்கு கிடையாது. பெற்றோர்களுடைய விஷயத்தில் நீங்கள் தவிர்ந்திருக்கலாம் என்பது கிடையாது என்பதை அல்லாஹு தாலா மையப்படுத்தி பேசி இருப்பதுதான் சம்பவத்தினுடைய மிக அழகான பியூட்டி என்பதை நீங்கள் பார்க்கலாம். நாளை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீடு சொர்க்கத்தில் எங்கிருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த பக்கம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வீடு, இந்த பக்கம் ஆசியா பின் மஹாசின் அலைஹிஸ்ஸலா அலைஹஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வீடு, இடையில் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீடு இருக்கும் என்று சொன்னார்கள். இந்த மூவரையும் நாம் ஒரு விஷயத்தில் ஒன்றாக்கி பார்த்தால் மூவருமே தாய்மார்களுடைய பட்டியலில் வரக்கூடியவர்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தந்தை இல்லாமல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுத்தார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பிட்டு சொல்லும் நேரத்தில் அல்லாஹு தாலா அவர்களை கொண்டுதான் எனக்கு குழந்தைகளை கொடுத்தான் என்று சொல்லியிருக்கிறார்கள். மற்ற பத்து பெண்களின் மூலம், பத்து மனைவிமார்களின் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குழந்தை கிடையாது. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மூலமாகத்தான் ஆறு குழந்தைகள் பிறந்தது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து சொன்னார்கள். இந்த பக்கம் ஆசியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சென்றால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வளர்ப்பு தாயாக அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் உள்ள பாண்டிங்கையும் இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக.